திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 102வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 13வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இன்னன பற்பல இயற்றி ஈண்டினர் உன்னரும் தொல்லையில் உணர்வு வந்துழி கல்நெடும் திரள்புய கணவர் ஏவலில் துன்னினர் அவரோடும் துவன்றிச் சூழ்ந்துள்ளார். இன்னன பற்பல இயற்றி, இவ்வாறு கல்லை குடித்த பின்னால் பல்வேறு விதமான இடையூறுகளுக்கு ஆட்பட்டு மனம் தடுமாறி பல்வேறு தவறுகளை செய்த அந்த உழத்தியர்கள் இண்டினர் உன்னரும் தொல்லையில் உணர்வு வந்துழி, மீண்டும் அந்த கல்லினுடைய போதை குறைந்த பின்னால் மீண்டும் பழைய நினைவு வந்து சேர, அந்த நல் நினைவு வந்து சேர, கல் நெடும் திரள்புய கணவர் ஏவலில் துன்னினர் அவரோடும், அவ்வாறு அப்படியே திரண்ட மலை போன்ற திரண்ட தோள்களை உடைய தங்களுடைய கணவர்களிடத்திலே வந்து சேர்ந்து அவர்கள் சொன்னபடி அவரோடும் துவன்றிச் சூழ்ந்துள்ளனர். அவர்களோடும் இணைந்து அவர்கள் தங்களுடைய இல்லத்துக்கு வந்து சேர்ந்தார்கள் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.